Udayakumar sir என் பேர். இங்கே ஒரு கேஸ் விஷயமா சார்ஜ் ஷீட் போடுறதுக்காக வந்திருக்கேன். ஒரு ஏமாத்தி பேர் வழி பொம்பளை பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எங்கள் பையனை ஏமாற்றிட்டு காசு பணம் வாங்கி ஏமாற்றிட்டா. அதில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அதுக்கு சார்ஜ் ஷீட் போடுறதுக்காக வந்திருக்கிறேன். சித்ரா சார், சித்ரா சார். 2018 சார். இப்போ எங்கள் பையன் ஐடியில் வேலை செய்துன்னு இருந்தார். நாங்கள் மேட்ரிமோனியலில் போட்டிருந்தோம், தமிழ் மேட்ரிமோனியலில் பெண் தேவைன்னு சொல்லிட்டுன்னு பார்த்துட்டு அவங்க எங்களை அப்ரோச் பண்ணாங்க. அது சரின்னு எங்கள் பையன், அப்போ எங்கள் பையன் யூஎஸில் இருந்தாருங்க. நம்பரை வாங்கிட்டு சரி எங்களுக்கு ஓகே ஆகிருக்குது, நீங்கள் வாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இங்கே பெங்களூர் பார்த்துட்டு போனாங்க சார். பொதுமக்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் வந்து உதயகுமார். நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறேன். ஒரு கேஸ் விஷயமா குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்ய வந்திருக்கிறேன். என்னுடைய பையனுக்கு மேட்ரிமோனியல் மூலியமாக பொண்ணு தேவைன்னு சொல்லிட்டுன்னு விளம்பரம் பண்ணியிருந்தேன் சார். அதை பார்த்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து சித்ராங்கிற பொம்பளை எங்களை தொடர்பு கொண்டாங்க. அவங்க பொண்ணுக்கு ஸ்ருதிக்கு மாப்பிள்ளை பார்த்துன்னு இருக்கிறதாவும் உங்கள் பையனோட ப்ரொஃபைல் பிடிச்சிருக்கிறது, அதனால் மேற்கொண்டு நம்ம பேசலான்னு எங்களை தொடர்பு கொண்டாங்க. நாங்களும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். அப்புறம் அவங்க எங்கள் பையனோட நம்பர் வாங்கி அவர் யூஎஸில் இருந்ததுனால அவர்கிட்ட பேசி, இந்த மாதிரி நாங்கள் வந்து தொழிலதிபருங்க, நாங்கள் ஃபைனான்ஸ் நடத்துகிறோம், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களை ட்ரஸ்ட்டு நடத்துகிறோம் அப்படின்னு, நாங்கள் பெரிய தொழிலதிபர், எங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு, அதனால் நம்ம மேற்கொண்டு தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி எங்கள் பையனுக்கும் பிடிச்சிருந்ததுனால சரி ஓகே எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். பேசிட்டு சொல்லும்போதே அவங்க வந்து திடீர்னு ஒரு நாள் அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, சுருத்திங்கிற பொண்ணு இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, அவங்களுக்கு பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணோம், அவசரமாக ஒரு 5 லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. ஏதோ ஹார்ட் ஆப்ரேஷன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பரிதாபப்பட்டு அனுப்பிச்சி கொடுத்தாரு. அப்புறம் தொடர்ந்து அதே மாதிரி 1 லட்சம் 2 லட்சம்னு சொல்லிட்டு பணம் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சரி நீங்கள் இந்தியாவுக்கு வாங்க, நம்ம பேசி நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பையனை இந்தியாவுக்கு வர வச்சாங்க. இந்தியாவுக்கு வர வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து அந்த சித்ராங்கிற பொம்பளை, அப்புறம் ராஜசேகரன்னு அவங்க புருஷன், அவங்க பையன் சுபாஷ், 3 பேரும் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு சரி, எங்களுக்கு பிடிச்சிருக்குது, என்கேஜ்மெண்ட்டுக்கு இது நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்லிவிட்டு சென்னைக்கு கிளம்பி போனாங்க. மறுநாள் எங்கள் பையனுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, நிச்சயதார்த்தத்துக்காக இது சத்திரம் பார்க்கணும், ஹோட்டல் பார்க்கணும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. எங்கள் பையனும் போயிருந்தார். அங்கே போன பின்னாடி இந்த மாதிரி நிச்சயதார்த்தத்துக்கு கொஞ்சம் நகை வாங்கணும், பட்டு புடவை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கூட்டின்னு போயிட்டு உம்மிடி பங்காரு செட்டியில் ஒரு 60 சவரன் நகையும் இப்போ இது கலாநிகேதனில் பட்டு புடவையும் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் அந்த சுருத்திங்கிற பொண்ணு எங்கள் பையனோட ஏடிஎம் கார்டை வாங்கி வச்சுக்கின்னு அதுலேருந்து வாட்சு, செப்பல்ஸு, இன்னும் இப்போ சில பல அவங்களுக்கு என்ன காஸ்மெட்டிக்கு, இதெல்லாம் ஆடம்பர பொருளெல்லாம் அந்த ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணியே எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன சொன்னாங்க, இப்போ நாள் நல்லா இல்லை, ஒரு மாதம் கழித்து வச்சுக்கலாம் நிச்சயதார்த்தம், நீங்கள் யூஎஸ் கிளம்பி போங்கன்னு எங்கள் பையன்கிட்ட சொல்லிட்டாங்க. அவரும் கிளம்பி போயிட்டாரு. சரி, நான் இங்கே நீங்கள் டேட்டு அனௌன்ஸ் பண்ணுங்கள், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அவர் யூஎஸ் போனதும் மறுபடியும் கொஞ்சம் இந்த மாதிரி நிச்சயதார்த்த செலவுக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டுன்னு மறுபடியும் பணம் கேட்டிருக்காங்க. அவர் மறுபடியும் ஒரு முறை 2 லட்ச ரூபாய், ஒரு முறை 1 லட்ச ரூபாய் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இவங்க பல்வேறு காரணங்களை சொல்லி மறுபடியும் மறுபடியும் பணம் கேட்கவே அவர் என்ன இவங்க தொடர்ந்து பணம் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்கிட்ட இப்போ பணம் இல்லை, நீங்கள் நிச்சயம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னவே அவங்களுக்கு ஓ இவன் இதுக்கு மேலே பணம் கொடுக்க மாட்டான்னு தெரிஞ்சுட்டு அவங்க இந்த மாதிரி நாங்கள் உங்கள் பேக்ரவுண்ட் விசாரித்து அவரு கூட பேசுகிறதையும் பழகுறதையும் நிறுத்திட்டாங்க. அவருடைய ஃபோனை எடுக்கிறதில்ல. அவர் தொடர்ந்து முயற்சி பண்ண பின்னாடி ஃபோன் எடுத்து இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டை விசாரித்தோம், சரியில்லாததுனால எங்களுக்கு விருப்பம் இல்லை, இதோட நம்ம பிரேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி, நான் எங்கள் பையனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன இது இவங்க இவ்வளோ காசு வாங்கிக்கின்னு இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டுன்னு. அதுக்கப்புறம் தான் நான் அவங்கள தேடி சென்னைக்கு வந்து அவங்க வீட்டு இதெல்லாம் விசாரிக்கும் போது அவங்க மேலே எனக்கு சந்தேகம் வந்தது. அதுக்கப்புறம் யாரோ எங்களுக்கு ஒரு பத்திரிக்கை மூலிமா இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து இந்த மாதிரி கோயம்புத்தூரில், திருப்பூர்லலாம் நிறைய பேர் ஏமாத்துனதுனால கோயம்புத்தூரில் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க அவங்க ஒரு கேஸில். அதை தெரிஞ்சுன்னு நான் அங்கே போயிட்டு, ஓ இவங்க ஏமாத்துறவங்க போல இருக்குது, இவங்க தொழிலே ஏமாத்துறது தான் தெரிஞ்சுக்கின்னு நானும் வந்து அது திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க முதல் தகவல் அறிக்கையும் பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறமா அவங்க குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணல. நானும் என்னுடைய பர்சனல் ஃபேமிலி மேட்டர்னால அதை கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவங்க அந்த சித்ராங்கிறவங்களோட மொபைல் இது லிங்க்கை ஒன்று யூடியூப் லிங்க் அனுப்பிச்சார். அதில் அந்த பொம்பளை எங்கள் மேலே எந்த வழக்கும் கிடையாது, எல்லா வழக்கையும் நாங்கள் வந்து இது கோர்ட்டில் இது பண்ணிட்டோம், squash பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அப்புறம் தான் நான் வந்து மறுபடியும் காவல் நிலையத்துக்கு வந்து கேட்கும்போது, என்ன சார் இந்த மாதிரி அந்த பொம்பளை இந்த மாதிரி பொய் பேசின்னு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரி வாங்க குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க என்ன. அதனால நான் இப்போ குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ண வந்திருக்கிறேன் சார். கேஷாக வந்து ஒரு 10 லட்ச ரூபாவும், நகை தான் என்கேஜ்மெண்ட்டுக்கு நகை எடுக்கணும்னு கூப்பிட்டாங்க இல்லைங்களா, அப்போது ஒரு 60 சவரன் நகை, அது ஒரு 9 லட்ச ரூபாவும், அந்த ஏடிஎம் கார்டு மூலிமா ஒரு 3-4 லட்ச ரூபாய், மொத்தம் 22 லட்ச ரூபாய் ஏமாந்துருக்கிறோம் சார். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது அவங்க நிறைய பேர் இதே மாதிரி தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி குறிப்பாக ஐடி கம்பெனியில் வேலை செய்து அயல் நாட்டில் வேலை செய்கிற பசங்களாக பார்த்து அவங்க டார்கெட் வச்சு ஏமாற்றிருக்கிறாங்க. அவங்க மேலே நிறைய வழக்கங்க இருக்குது. எந்த வழக்குமே இது வரைக்கும் அவங்க இது தள்ளுபடி பண்ணல. எல்லா வழக்கும் ரன்னிங்கில் தான் இருக்குது. என்னுடைய வழக்கும் இப்போது இன்னும் ஓரிரு நாளில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணிடுவாங்க சார். மக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி அந்த பொம்பளை நாங்கள் பெரிய தொழிலதிபருங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறோம், ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுன்னு இருக்கிறோம், இது பண்ணியிருக்கிறோம், அப்படி ட்ரஸ்ட் வச்சுன்னு இருக்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இடத்துல அந்த மாதிரி தான் சொல்லி ஏமாற்றின்னு இருக்குது. இன்னமும் ஏமாற்றிட்டு இருக்கிறது. அதனால் அந்த பொம்பளையை கண்டாக்கா நீங்கள் யாரும் ஏமாற வேணாம். ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு, எங்ககிட்ட வந்து சித்ரா, அவங்க புருஷன் பேர் வந்து ராஜசேகர், பொண்ணு பேர் சுருத்தின்னு சொன்னாங்க. வேறு ஒருத்தர்கிட்ட வந்து அவங்க அப்பா பேர் பிரசன்ன வெங்கடேஷ், அந்த பொண்ணு பேர் மாதவின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பேரை மாற்றி மாற்றி நிறைய பேரை ஏமாத்தின்னு இருக்கிறாங்க. அதனால் பொதுமக்கள் யாரும் அவங்கக்கிட்ட ஏமாற வேணான்னு கேட்டுக்கிறேன். இன்னொன்று காவல்துறைக்கு நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி இந்த வழக்கை கூடிய விரைவில் இது ட்ரையல் கொண்டு வந்து நான் இழந்த பணம் பொருள் எல்லாம் எனக்கு மீட்டு கொடுக்கணும். என்னை ஏமாத்துனதுக்காக, என்னை என் பையனை ஏமாத்துனதுக்காக அவங்களுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு நான் காவல்துறையை கேட்டுக்கிறேன்.